எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, harar கலந்த காமெடி movies பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டு தரமான harar காமெடி சம்மந்தமான movies தான் பார்க்க போகிறோம். ரெண்டும் தரமான movies தான். கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு ஒர்த்தான மூவி தான் இது. ஃபஸ்ட்டு படம் வந்து ரோமன்ஜம். இந்த படம் வந்து மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிருந்துச்சு. எப்போ ரிலீஸ் ஆகிருச்சு அப்படின்னா, இது வந்து 2023 ரிலீஸ் ஆகிருக்கு. இதுக்கு IMDb rating வந்து 7.5 10க்கு. ஒரு தரமான காமெடி movies, அதாவது ஃபேமிலியோட உட்காந்து ஒரு வீக்கெண்டில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் ஒரு படம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த படத்தை பார்க்கலாம். ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். படம் நல்லா காமெடியாக இருக்குது. harar கடந்த காமெடி, ஒரு இந்த பேய் வருது, பேய் பிடிக்க போகிறோம், அந்த மாதிரி சம்மந்தமான காமெடி நல்லா பிரித்து எடுத்துருப்பாங்க. காமெடிலாம் நல்லா ஒர்த்தாக இருக்குது. இதோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஒரு 5-6 பேச்சுலர்ஸ் வந்து பெங்களூரில் ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. அந்த ரூமில் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டோரி. ஒருத்தர் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிகிட்ருப்பார். ஒருத்தர் வந்து அதாவது நான் பிஸ்னஸ் தான் பண்ணுவேன், வேறு நான் தொழில் தான் பண்ணுவேன், மற்றபடி நான் எந்த வேலைக்கும் போக மாட்டேன் அந்த மாதிரி இருப்பாப்புல. ஒருத்தர் வந்து பெட்ரோல் பங்கில் வேலை பார்ப்பார். இன்னொருத்தர் வந்து டான்ஸர், நான் டான்ஸ் தான் எனக்கோட இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருப்பார். நம்ம கதையோட ஹீரோ அவர் வந்து எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே இருப்பாங்க. அதாவது இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் அந்த படம் எடுத்தாங்க. பெங்களூரில் இருக்காங்க. நான் பேச்சுலர்ஸ், நம்ம எப்படி நம்ம போய் தனியாக அங்கே தங்கியிருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ரியாலிட்டிக்காக கொண்டு போவாங்க. ஸ்டோரி வந்து நம்மளுக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கும் அந்த ஸ்டோரி. என்னன்னா அந்த பேச்சுலர்ஸ் வந்து எல்லோரும் வாலிபால் விளாடுவாங்க சாயந்தரம் ஈவினிங் டைமில் அவங்க ரூமில் வந்து வாலிபால் விளாடுவாங்க. ஆனால் நம்ம ஹீரோவுக்கு வந்து வாலிபால் விளாடவோ எதுவும் ஒரு சோம்பேறியாகவே இருப்பாப்புல. உட்காந்து விளாடணும், வாங்க கேரம் போர்டு விளாட்லாம் அப்படின்னு கூப்பிடுவார். ஆனால் யாரும் வரமாட்டாங்க. நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்து ரூமுக்கு போகார். அவரோட ஃப்ரெண்டு ரூமுக்கு போகும்போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஓஜோ போர்டுன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இருக்கும்ல, பேய்களோட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி அவங்க வந்து கேரம் போர்டு மாதிரி இருக்கும் அந்த போர்டு, ஓஜோ போர்டு. அந்த போர்டை வச்சு அவங்க பேய்களோட பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு காமிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ என்ன பண்ணுவார்னா, அதே மாதிரி நம்ம ரூமில் வந்து கேரம் போர்டை எடுத்து, அந்த கேரம் போர்டை எடுத்து அதில் ABC அந்த 1 2 3 இந்த மாதிரிலாம் எழுதி வச்சுக்கிட்டு வாங்க விளாட்லாம் வாங்க விளாட்லான்னு கூப்பிடுவார். ஆனால் இவங்க வரமாட்டாங்க. திரும்ப ஒரு நாள் வந்து சரி வாங்க விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளாடுவாங்க. நார்மலாக விளாடும்போது வந்து அதாவது ஃப்ராடு பண்ணுவாங்க. ஃப்ராடுன்னா வந்து பேய் வந்துருச்சு, பேய் வந்து நேம் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த உண்மையாகவே ஒரு பேய் வந்துடும். அந்த ரூமுக்குள்ளே ஒரு உண்மையாகவே பேய் வந்துடும். அந்த பேய் வந்ததுக்கப்புறம் தான் காமெடியே. அப்புறம் என்ன ஆச்சு கதை, அந்த பேய் அவங்கள என்ன பண்ணுச்சு, அவங்கள விரட்டினாங்களா, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் கதை மூவ் ஆகும். ஒரு நல்ல ஒரு ஒர்த்தான மூவி தான், கண்டிப்பாக பாருங்கள். ஒரு தரமான மூவி தான். ரெண்டாவது படம் வந்து பலூன். இது வந்து நம்ம தமிழில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. 2017 ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படம் வந்து நம்ம ஜெய் தான். இந்த படம் பெரும்பாலும் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இதில் ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னா, நம்ம ஜெய் வந்து ஒரு சினிமா டைரக்டர், துணை இயக்குனர் மாதிரி இருப்பார். அவர் வந்து கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதை செட் ஆகலை. அப்புறம் எல்லா நார்மலான கதை மாதிரி தான். ஒரு ஊருக்கு போவாங்க. அந்த ஊர் பக்கத்தில் ஒரு பெரிய பங்களா இருக்கும். அந்த பங்களாவில் வந்து பேய் இருக்கும். 4 பேர் போவாங்க. அந்த பேய் பிடிச்சி அவங்கள ஆட்டும். அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும். அப்புறம் அந்த ஃப்ளாஷ்பேக்கை பார்த்துட்டு நம்ம ஹீரோ போய் கொல்லுவார். அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து யோகி பாபுவோட காமெடி பிரித்து போடுவாங்க. இந்த படம் பெரும்பாலும் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கலன்னா இந்த படத்தை பாருங்கள். கண்டிப்பாக ஒரு harar கலந்த காமெடி, ஒரு ஒர்த்தான மூவி தான். யோகி பாபு காமெடிக்காகவே பார்க்கலாம். கதை வந்து பழைய கதை தான், ஆனால் காமெடி வந்து நல்லா பண்ணியிருப்பார் யோகி பாபு. அவங்க அண்ணன் பையன், ஜெய்யோட அண்ணன் பையன் ஒருத்தன் இருப்பான். அவங்க 2 பேரும் சேர்ந்து பண்ணுற காமெடி ஃபஸ்ட் ஹாஃபை வெறித்தனமாக மாற்றி விட்டுருச்சு. ரெண்டு படமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கக்கூடிய படம் தான். Thank you.